எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய காய்கறிகள் நம்ம சாப்பிட்டு தான் வரோம். நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் காய்கறிகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். நம்ம ஊரில் இல்லை வெளிநாட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட காய்கறிகள் இருக்குது. இதை எதை சாப்பிட்றது எதை விட்றது குழப்பங்கள் பல பேர் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறது மூன்று முக்கியமான காய்கறிகள். இதை நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு வந்தால் எல்லா நோய்களும் போயிடும். அப்படிப்பட்ட முக்கியமான காய்கறிகளை இப்போ பார்க்கலாங்க. இந்த மூணு முக்கிய காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து லீஃப்னு சொல்லக்கூடிய இலைப்பகுதி இருக்கும், அப்புறம் ஸ்டெம்முன்னு சொல்லக்கூடிய தண்டு பகுதி இருக்கும், அப்புறம் வேருன்னு சொல்லக்கூடிய ரூட் இருக்கும். இந்த மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே பல காய்கறிகள் விளையுது இல்லையா? இந்த மூணையும் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இலை, தண்டு, வேர், இந்த மூணில் வரக்கூடிய முக்கியமான காய்கறிகள். இதை கண்டிப்பாக சாப்பிடணும். இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, அந்த மூணு வகையான காய்கறிகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு முழு மரத்தையே சாப்பிட்டதுக்கான சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா இலைப்பகுதிக்கு போகலாம். க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்கே தெரியும். இந்த இலைனாலே முக்கியமாக வரக்கூடியது கீரை தாங்க. கீரையில் இரும்பு சத்து அப்படி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே கீரையில் நிறைஞ்சிருக்குங்க. நீர்ச்சத்து, நார்ச்சத்து ரெண்டுமே கீரையில் இருக்குது. நம்ம கீரையை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தும் கிடைக்கும், நார்ச்சத்தும் கிடைக்கும். நார்ச்சத்து வந்து மலச்சிக்கல் முதலான பல்வேறு வியாதிகளை போக்குது, சுகரை குறைக்குது, உடம்போட டைஜஷன் பவரை வந்து கூட்டுது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்னு சொல்லக்கூடிய ஸ்பினாச்னு சொல்லக்கூடிய கீரை வகைகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வரணும். தினமும் ஒரு கீரையாவது சாப்பிடணும். கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய கீரை இருக்குது இல்லையா? முருங்கைக்கீரை, அப்புறம் அரைக்கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, பசலைக்கீரை இருக்குது, பாலக்கீரைன்னு கூட சொல்லுவோம். இந்த மாதிரி பல வகைப்பட்ட கீரைகள் இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கீரையோட பேரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடும், நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் கீரையை ஏதாவது ஒரு கீரையை தினமும் சாப்பிடாம பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம், கீரை டைஜஸ்ட் ஆகிறது டைம் எடுக்கும். அதனால தான் நைட்டு சாப்பிடக்கூடாது. முக்கியமாக லஞ்சுக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்டெம். இதில் விளையக்கூடிய காய்கறிகள் பார்த்தீங்கன்னா ஒரு குரூசிஃபரஸ் ஃபேமிலின்னு ஒன்று இருக்குங்க. என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, கேபேஜ்னு சொல்லக்கூடிய முட்டைக்கோஸ், இந்த மூணும் குரூசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்கிறோம். ஒரே ஃபேமிலி தான் இது. இது வந்து பொதுவாக ஒரு தாவரத்தோட தண்டுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுங்க. முக்கியமான சத்து இதில் ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குங்க. மாரடைப்பை தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த காய்களுக்கு இருக்குது. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி முட்டைக்கோஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பச்சையாக தான் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னே கிடையாது. அவிச்சு நம்ம ஊரில் சமையல் பண்ணி தானே சாப்பிட்றோம். பயங்கரமாக சமையல் பண்ணி அவிச்சு ஃப்ரை பண்ணி அப்படி தானே சாப்பிட்றோம். நாம ஒரு பொரியல் வச்சு அப்படி தான் சாப்பிட்றோம். இதை சாப்பிட்றதுனால தைராய்டு பிரச்சனை ஒன்றும் ஆகாதுங்க. பச்சையாக தான் சாப்பிடக்கூடாது. மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பர்கர் அதெல்லாம் சாப்பிடும்போது முட்டைக்கோஸ்லாம் பச்சையாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் சாப்பிடக்கூடாது. தவிர சமைச்சு சாப்பிட்றதுனால தைராய்டுக்கு ஒரு பிரச்சனை வராது.
தைராய்டு பேஷண்ட்ஸும் தாராளமாக சமைச்சு சாப்பிட்லாம். அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்கன்னா வேர்பகுதி, ரூட் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? இதில் முக்கியமாக ஏகப்பட்ட கிழங்கு வகைகள் அது இது நிறைய இருக்குங்க. ஆனால் முக்கியமான காய்கள்னு பார்த்தாச்சுன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, ஸ்வீட் பொட்டேட்டோ. என்ன டாக்டர் பொட்டேட்டோ விட்டுட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சுகர் பேஷண்ட்டு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. அது பேரே ஸ்வீட் பொட்டேட்டோ, இனிப்பு இருக்குது, அப்படி எப்படி சாப்பிட்லான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற கிழங்கு வகைகளை கம்பேர் பண்ணும்போது, பொட்டேட்டோ கம்பேர் பண்ணும்போது ஸ்வீட் பொட்டேட்டோவில் வந்து ரொம்ப கம்மி தாங்க. அதனால் சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்புல சேரும். ஸோ கிளைசிமிக் இண்டெக்ஸில் கம்மியாக இருக்கனால சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். மற்றபடி கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். பொதுவாக பார்த்தாச்சுன்னா இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாமே வேர்பகுதியிலேருந்து வரக்கூடிய காய்கள். இதில் அளவுக்கு அதிகமாக சத்து நிறையவே இருக்குங்க. மாரடைப்பு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, தலையில் பிரெயினில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இரத்த குழாயில் அடைப்பே வரக்கூடாது டாக்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கேரட்டு பீட்ரூட்டை ஜூஸாகவோ ஒரு பொரியல் பண்ணியோ எப்படினாலும் சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃப்ரை பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஆயில் சேர்க்காம நார்மலாக சேர்த்து சாப்பிடுங்க. பொதுவாக பார்க்கும்போது முதல்ல என்ன பார்த்தோம், இலை தாவரங்கள் பார்த்தீங்கன்னா கீரை தான் அதில் முக்கியமாக. அப்புறம் தண்டுன்னு பார்த்தோம்னா அதில் வந்து குரூசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொன்னேன் இல்லையா, முட்டைக்கோசு, ப்ரொக்கோலி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் அந்த மாதிரி. அப்புறம் வேர் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சீனிக்கிழங்குன்னு சொல்லுவோம்ல அது. இந்த மூணு காய்களும் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு வகையான காய்களும் தினமும் நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்மளுக்கு வரக்கூடிய வியாதிகள் எதுவுமே நம்மளை அண்டாது. அதனால் இந்த காய்களை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே வாங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லோருக்கும் பயன்படும். அதனால் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.